Ayyanarthunai சீரியலில் நிலா என்னைக்கு பல்லவனோட அம்மாவை பார்த்தாங்களோ அன்னையிலேருந்து வீட்டில் எப்போதுமே நடேசன் கிட்ட அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நாள் நடேசன் கிளம்பி வெளியில் போகையுமே நிலா கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. அப்படி பின்தொடர்ந்து போய் பார்க்கும்போது தான் தெரியுது நடேசன் அவங்க எங்கே பல்லவனோட அம்மாவை பார்த்தாங்களோ அதே ஏரியாவுக்கு தான் போகிறாங்கன்னு. சரி, இன்னுமே நம்ம பின்தொடர்ந்து போனால் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சிட்டு நிலா கொஞ்சம் தள்ளியே நின்று ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி போய் பார்க்கும்போது தெரியுது அங்கே நிலாவோட அப்பாவோட வண்டி நிற்கிதுன்னு சொல்லிட்டு, இவர் யாரோட வண்டியாக இங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் உள்ள தள்ளி போகும்போது தான் தெரியுது நிலாவோட அப்பா பல்லவனோட அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பேசும்போது ஏன் தங்கச்சின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே நிலா, என்னது தங்கச்சியா, நமக்கு தெரியாம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்பவே யோசிக்கிறாங்க. கரெக்டாக இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அதே இடத்துக்கு நடேசன் போகிறாங்க. நடேசன் வந்த உடனே இவருமே அப்போ இங்கே தான் வந்தாங்களான்னு சொல்லிட்டு நிலா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்படி என்னதான் இவங்களுக்குள்ள உறவு இருக்கும், ஏன் நம்மக்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்பவே யோசனையோடையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் நடேசனும் மனோகரும் ரொம்பவே சிரித்து நல்லபடியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ரொம்ப வருஷம் பழக்கம் மாதிரி அவங்க பேசுறதுலேயே நல்லாவே தெரியுது. அதே மாதிரி பல்லவனோட அம்மா கிட்டேயுமே ரெண்டு பேருமே நல்லா தான் பேசுகிறாங்க. நடேசன் கொண்டு வந்த கொஞ்சம் பணம் எடுத்து பல்லவனோட அம்மா கையில் செலவுக்கு கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே மனோகர், நான் என் தங்கச்சிக்கு செய்ய மாட்டேனான்னு சொல்லிட்டு அவங்களுமே பணம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் எதுக்குன்னு சொல்லிட்டு நடேசன் எல்லாருமே சகஜமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே நிலாவுக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. இதே குழப்பத்தோட நிலா வேலைக்கு போனதுமே அங்கே எந்த வேலையுமே அவங்களால சரியாக பண்ண முடியலை. அவங்க வேலை சரியாக பண்ணலைன்னு சொல்லிட்டு எம்டி கிட்ட திட்டு கூட வாங்குறாங்க. சரி, நம்ம இப்படி இருந்தால் அது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே ஆறுதல் பண்ணிட்டு ஈவினிங் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வந்து பார்த்தா அங்கே நடேசன் வாசலில் தான் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு பொறுமை தாங்கவே முடியலை. போய் என்ன ஏதுன்னு கேட்டுருவோமான்னு சொல்லிட்டு தான் அவங்க பார்க்குறாங்க. ஆனால் எல்லாருமே இருக்கிறதுனால சரி கொஞ்சம் எல்லாரும் இல்லாதப்போ கேட்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே பல்லவன் எல்லாருமே சகஜமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே, நான் ஒன்று உங்ககிட்ட கேட்கட்டுமான்னு சொல்லிட்டு சேரன்ட்ட நிலா கேட்குறாங்க. இந்த மாதிரி எங்கள் அப்பாவை உங்கள் ஃபேமிலிக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, உன்னால் மட்டும்தான் உங்கள் குடும்பமே எங்களுக்கு தெரியும். அதுவும் உன் குடும்பத்தில் நீ ஒருத்தி தான் இவ்வளோ நல்லவளாக இருக்க. ஏன்னா அவங்க எல்லாரும் சோழனை பண்ண விஷயம் உனக்கே தெரியும்லாமா, அவங்கள எப்படி எங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அதுவும் கரெக்டு தான். ஆனால் அப்போது நான் பார்த்தது அவரை தானா இல்லை வேற யாருமா அப்படிங்கிற மாதிரி நிலா ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கிறாங்க. இதை பார்த்த சேரன், நீ மொத ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, எதுவும் மனசில் போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரனன் அனுப்புகிறாங்க. அந்த நேரம் பார்த்து சேரனனுக்கு கார்த்திகா கிட்ட இருந்து ஃபோன் வருது. அதை பார்த்த எல்லாருமே, அண்ணே நீ இன்னுமா அவங்களுக்கு பதில் சொல்லி பேசிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு நீ அவங்கக்கிட்ட பேசாத, ஏன்னா கார்த்திகா உன்கிட்ட பேசினாலே பின்னாடி ஏதாவது பெரிய பிரச்சனையை தான் கொண்டு வருவாங்க, அவங்க இனிமேல் உன் லைஃப்பில் வேண்டாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. சரிடா, நான் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டேன் நான் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலுமே அந்த பொண்ணு கேட்கவே மாட்டேங்கிறா, திருப்பி திருப்பி கூப்பிட்டுட்டே இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பி கூப்பிட்டாலும் நீ எடுக்காத, இனிமேல் எடுத்தா அது உனக்கும் நல்லது கிடையாது, கார்த்திகாவுக்கும் நல்லது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சரி, நான் இனிமேல் எடுக்கலை, எல்லாருமே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட வைக்கிறாங்க சேரண்ணன். மறுநாள் காலையில் நிலாவுக்கு பொறுமை தாங்காமல் நேராக நடேசன் கிட்ட போய் கேட்குறாங்க, நேற்று நீங்கள் எங்கே போனீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு நடேசனுமே, நான் எங்கே போனால் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலா, நான் உங்களை பார்த்தேன், அதுவும் பல்லவனோட அம்மா கூட நான் பார்த்தேன், எனக்கு தெரியும் அவங்க கண்டிப்பாக பல்லவனோட அம்மா தான், ஏன்னா அந்த ஃபோட்டோவில் நான் ஏற்கனவே பார்த்துருக்கிறேன், அதனால தான் நான் இவ்வளோ அடித்து சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. சரி, பார்த்தா பார்த்துட்டு போ, ஆனால் அவங்க கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டியோ அது அவங்க தான், அது மட்டும் இல்லாமல் எனக்கு நெருங்கின சொந்தத்தையும் நான் உங்கள் கூட பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நடேசன் ரொம்பவே ஷாக்காகி முழிக்கிறாங்க. நீங்கள் இப்போது என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது, ஏன்னா நான் கையும் களவுமா உங்களை எல்லாத்தையுமே பார்த்துட்டேன். உங்கள் மூணு பேருக்கும் அப்படி என்னதான் சொந்தம், அப்படி என்னதான் பிரச்சனை, பல்லவன் கிட்ட இருந்து நீங்கள் அவங்க அம்மாவை மறைக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்தது, தயவு செஞ்சு நீங்கள் இப்போமாவது உள்ளது எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. நீ இவ்வளோ கேள்வி கேட்குற அளவுக்கு அப்படி ஒன்றும் அங்கே நடக்கவே இல்லை, அதே மாதிரி எல்லா விஷயத்தையுமே நான் உன்கிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீ யார் ஃபஸ்ட்டு என் பையனை முறையாக கல்யாணம் பண்ணிட்டு நீ வந்தியா? இல்லைல்ல, இந்த கல்யாணமே பொய் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு என் குடும்ப விஷயத்தெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நடேசன் சண்டை போடுறாங்க. அதுக்கு நிலாவுமே, நான் இந்த வீட்டில் இருக்க தண்டியும் நான் இந்த வீட்டு பொண்ணாக தான் நான் நினைக்கிறேன், நீங்கள் அப்படி நினைக்கலன்னா நீங்கள் இதை சொல்ல வேண்டாம், நான் இந்த வீட்டு பொண்ணாக தான் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா என்ன நடந்துச்சோ அதை என்கிட்ட சொல்லுங்கள், நான் பல்லவனுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவனுக்கு இப்போ புரிஞ்சுக்கிடுற வயசு கிடையாது, அவன் இப்போ தான் படிக்கிறான், படித்து முடிக்கட்டும், அவன்கிட்ட எப்போ சொல்லணுமோ அதை நான் அப்போ சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, நீங்கள் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிற அளவுக்கு அப்படி என்னதான் நடந்துச்சு, பல்லவனோட அம்மா தான் அவங்களா நிஜமாவே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க நிலா. இதை பற்றி கேட்காதன்னு சொல்லிட்டு உன்கிட்ட நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப நீ இதே கேட்டுக்கிட்டே இருந்தால் உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கோவப்பட்டு எந்திரிச்சு போகிறாங்க. நிலா அப்படி என்னதான் இவங்க மூணு பேருக்குள்ள ரகசியம் இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.